இப்போ உங்களுக்கு இயேசுவை பற்றி சொன்ன மாதிரி அன்னை வேளாங்கண்ணி மாதா பற்றி சில சம்பவங்கள் சொல்லலான்னு இருக்கேன். ஏன்னா அப்போ தஞ்சாவூர் நாகப்பட்டினம் தஞ்சாவூர் ஜில்லாவில் நாகப்பட்டினம் மாவட்டத்தில் வேளாங்கண்ணிங்கிற ஊர், கடற்கரை வரம் இருக்கிற ஊர். அங்கே வந்து விவசாயமும் மீன்பிடி தொழிலும் செஞ்சிட்டு இருக்கிறாங்க. அந்த ஊரில் ஒரு ஒரு பக்கத்தில் கிராமத்தில் பெரிய பண்ணையார் இருக்கிறாரு. அவருக்கு கடவுள் நம்பிக்கை கிடையாது. ஆனால் தன்ட்ட வேலை செய்கிறவங்கட்டெல்லாம் கொஞ்சம் கடுமையாகவும் கோபமாக தான் நடப்பார். அவங்களுக்கு ஒரு நாள் கூட லீவ் கொடுக்க மாட்டார். ம அதாவது தன் தான் பணம் பண்ணையாருங்கிற கொஞ்சம் கொஞ்சம் அகம்பாத்தோடு நடப்பார். ம ம தன்ட்ட வேலை செய்கிறவங்களுக்கெல்லாம் ரொம்ப கொஞ்சம் க சிரம கஷ்டப்படுத்துவார். அப்போது ஒரு நாள் அவருடைய அவருக்கு ஒரே ஒரு குழந்தை. அந்த குழந்தைக்கு அந்த பால் வீட்டில் அந்த பால் முறிஞ்சு போயிடும். ஆனால் பக்கத்து கிராமத்துலேருந்து வேளாங்கண்ணிலேருந்து பால் கொண்டு வந்து ஏற்பாடு பண்ணியிருப்பார். அங்கே வந்து காமாட்சின்னு ஒரு அம்மா, ஒரு அவள் தான் மாடு கறந்து பால் கறந்து விற்றுக்கிட்டு இருக்கான். அவளுக்கு சுந்தரம்னு ஒரு பையன் இருக்கான். அவன் தான் தினம் கொண்டு பால் கொண்டு வந்து தருவான். அப்போ அவனால் வந்து பால் கறந்துட்டு, அப்பா வாப்பா நேரம் ஆச்சு, பண்ணையார் வீட்டில் பால் பால் எதிர்பார்த்துக்கிட்டு இருப்பாங்கங்கிறப்ப அவன் சொல்கிறான், அம்மா நான் குளிச்சுட்டு வந்துடுறேன் அப்படிங்கிறான். இல்லைப்பா நேரம் ஆகிட்டுங்கிறக்குள்ள அங்கே குளிக்க போன இடத்துல பிள்ளையோட சேர்ந்து ரொம்ப நேரம் விளையாடிடுறான். ரொம்ப நேரம் ஆகிடுது. அதனால அம்மா வந்து வந்து சத்தம் போடுறான், வாடா நேரம் ஆச்சு, பண்ணையார் வீட்டுக்கு பால் கொண்டு போண்டாமாங்க. அங்கே அதுக்குள்ளே பண்ணையார் வீட்டில் பிள்ளை பசியாக கிடந்து துடிக்குது. பழைய இருந்த பால் வீணாக போயிட்டு அவன் பண்ணையார் கொண்டாட சொல்கிறான், பக்கத்து வீட்டில் போய் கொஞ்சம் பால் வாங்கிட்டு வரட்டுமான்னு கேட்டான். அவன் கோவப்படுறாரு. நான் எனக்கு தான் யார்கிட்டையும் இது வாங்கினா பிடிக்கான்னு தெரியுமில்ல, ஏன் போய் பால் வாங்கணுங்கிற, நீ முதலே ரெடி பண்ணி வச்சுக்காண்டான். சரி இந்த பால் கொண்ட பையன் என்ன ஆனான் அப்படின்னு கோபமாக பேசுகிறாரு. என்னன்னு தெரியல, இன்னும் காணும் அவனை அப்படின்னு சொல்லக்குள்ள இந்த பால் கொண்டு வந்தாலும் சுந்தரம் அவன் என்ன பண்ணான், வழியில் ஒரு ஒரு பழைய ம மரத்தடியில் நடந்து வந்தோடனே அந்த பால் குடத்தை வச்சுட்டு அங்கே பக்கத்தில் சின்ன சின்ன தெப்பம் ஒன்று இருக்குது. அந்த குழந்தை முகத்தை கழுவிட்டு அவனுக்கு சாப்பிட கூட முடியும் நேரம் இல்லைன்னு வந்துட்டான். தண்ணியில் குடிச்சிட்டு அப்படியே என்ன பண்ணுறான், அந்த மரத்தில் அப்படியே படுத்து தூங்கிடுறான். தூங்குறப்போ திடீர்னு அப்படியே முழிச்சு பார்க்குறான். அப்போ மகனே மகனே அப்படின்னு சத்தம் கேட்குது. உடனே அப்படி பார்க்குறப்போ ஒரு அம்மா வந்து அழகான ஒரு குழந்தைய வச்சுக்கிட்டு ஜெகஜோதி ஜோதிமயமாக வந்து வரங்க வரானா. பயம் பயம் பயப்படுறான். பயந்து யார் யார் அப்படிங்கிறான். மகனே ஒன்றும் இல்லை, என் குழந்தைக்கு கொஞ்சம் பால் தரையாப்பா அப்படின்னு கேட்குறாங்க. உடனே அவன் கூட ஒன்றுமே சொல்லாமல் அவங்களுடைய அப்படியே பிரமிச்சு போய் அந்த பானையோட தூக்கி பாலை கொடுக்குறான். அவன் அந்த குழந்தைக்கு பாலை கொடுத்துட்டு அவங்க மறைஞ்சிடுறாங்க. உடனே இவன் இவன் இப்போ பாலை பாலை பானை எடுத்துகிட்டு வரான். உங்கள் பண்ணையார் ரொம்ப கோபமாக இருக்கார். ஏன்னா பிள்ளை ரொம்ப அழுதுட்டு கிடக்குது. அப்போ அந்த இந்த பிள்ளைக்கு அந்த அம்மா அண்ண ஒரு அன்னைக்கு பால் கொடுத்தால அம்மா வந்து கேட்டாங்கல்ல, அப்போ அந்த அவ்வளோ நேரம் அழுத பிள்ளை அப்புறம் தொட்டில் பேசாமல் அழாமல் படுத்துடுச்சு. அவன் அப்பா என்ன பண்ணையார் பண்ணிட்டு சொல்கிறான், பாலே கொடுக்கல, பிள்ளை திடீர்னு அழுகி நிப்பாட்டு நல்லா சிரிச்சு விளையாடுது அப்படிங்கிற. அதை நீ தான் அழுதுன்னு சொன்னால் கஷ்டங்கிற, இப்போ நான் அழாமல் இருக்குங்கிற அப்படின்னு கூட அந்த இதெல்லாம் வரட்டும். அந்த பையன் சுந்தரம் பால் கொண்டு வர இப்படி லேட்டாக கொண்டு வரான் அப்படி வரலாம். அவன் பால் கொண்டு வருவான். உடனே அவர் வந்து சத்தம் போடுவார், இப்படி லேட்டாக கொண்டு வர, என் பிள்ளைக்கு பால் வேணும்னு எதோ ஒன்று ஏற்பாடு பண்ணேன், இப்படி லேட்டாக கொண்டு வந்திருக்கேன்னு சொல்லக்கூடாது. அவன் மனைவி வந்து இல்லை இல்லை கோவிச்சுக்காதீங்க, அவனும் சின்ன பிள்ளை தானே அப்படிங்கிற அவன் சொல்லுவான். இல்லைம்மா ஏன்ப்பா லேட்டு இருங்கப்பா, நான் வர்ற வழியில் வானத்துலேருந்து ஒரு அம்மா வந்தாங்க, வந்து என் பையனுக்கு கொஞ்சம் பால் கொடுக்கலன்னு கேட்டாங்க. நான் பால் கொடுத்தேன், அவனா ஜோதிமயமாக இருந்தாங்க, அவங்களுக்கு நான் பால் கொடுத்தேன்னா அப்படின்னா அதனால தான் லேட் ஆகிட்டுமா. ஆனால் அவன் பாலில் பானையும் குறையா இருக்கும். ஆனால் அப்போ அதான் பால் குறையா இருக்குதா பாலில் அப்படி பானையில் அப்படிமா. ஆமாம்மா, அந்த அம்மாவோட குழந்தைக்கு பால் கொடுத்தேன் அப்படின்னாரு. உடனே ஒரு பண்ணையார் சிரிப்பார், என்னடா வானத்துல வந்தாங்களாம் பால் கேட்டாங்களாம் குழந்தைக்கு பால் கொடுத்தாங்க, என்னடா யார்கிட்ட கதை விடுற, என்னடா ஒரு கோபம் கோபமாக பேசுகிறோம். நான் அடிக்கடிக்க போவார். உடனே அவள் பேசாமல் பொறுமையாக இருங்க, அவன் பொறுமையாக இருங்கன்னு சொல்லிட்டு அந்த பால் பாத்திரம் அந்த அடுப்பான கீழே திடீர்னு பால் பொங்கி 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 அப்படி வழியும், அப்படியே பொங்கி, அதாவது அந்த பானை அழிஞ்சு அழிஞ்சு பொங்கி பொங்கி அழிஞ்சு வீடெல்லாம் பாலாக போகணே. அவர் ஐயோ வந்து பாருங்க, வந்து பாருங்க, அதிசயத்தை பாருங்க, நீங்கள் அவன் சத்தம் போட்டீங்களா, நம்ம பால் பானை குறையக்குன்னு சொன்னா பாருங்க, அந்த பால் பொங்கி வழியுது அப்படின்னு சொல்லி விட்டோன்னா அவர் வந்து பார்த்தா பால் பொங்கி பொங்கி வழியுது. உடனே அவருக்கு அவர் பய முதல்ல பயந்துருவார். இப்போ என்ன அதிசயம், ஏன் அப்படி என்ன நடக்குது இப்படி, நம்ம கடவுள் இல்லைன்னு சொல்கிற நமக்கு நான் இருக்கேங்கிற காமிக்கிறாரா அப்படின்னு சொல்லிட்டு அவனை கூப்பிட்டு, யாப்பா நீ யாருக்கோ பால் கொடுத்தேன்னு சொன்னீங்களா, யார் கொடுத்தா அப்படிங்கிறப்ப ஒரு அம்மாவும் குழந்தைய கையில் வச்சுக்கிட்டு திடீர்னு வானத்துலேருந்து வந்தாங்க, வந்து பால் கேட்டாங்க கொடுத்தேன் அப்படின்னு சொன்னா, அப்படியா இப்போ நான் வந்து அவங்கள பார்க்க முடியுமா, இல்லை எனக்கு அவங்கள காட்டு நீ, அப்போ தான் நான் நம்புவேன் அப்படின்னு சொல்லிட்டு அவனை கூட்டிகிட்டு அந்த இடத்துக்கு வராரு. வந்தோடனே இவன் வந்து மேலே மேலே பார்த்துட்டு அம்மா அம்மா அம்மான்னு கூப்பிட்றான். ஆனால் வர அம்மா வரமாட்டேங்கிறாம்மா, எங்கள் பண்ணையார் நம்ப மாட்டேங்கிறாருமா, நீங்கள் வந்தது நம்ப மாட்டேங்கிறாருமா, நான் பால் கொடுத்து நம்ப மாட்டேங்கிறாருமா, அப்போ எனக்கு கடுமையான தண்டனை கொடுத்துருவாருமா, அம்மா வாங்கம்மா வாங்கம்மா அப்படியே சத்தம் போட்டு அழுது கூப்பிட்டோன்னே அப்படியே வானத்தை வந்து ஜோதி ரூபமாக வந்து அந்த கையில் குழந்தை இயேசுவோட வந்து அப்படியே காட்சி கொடுத்தோன்னா பண்ணையாருக்கு அப்படியே மயக்கமே வந்துட்டு உடனே விழுந்து விழுந்து கும்பிடுவார். நிஜமாவே தெய்வ மா தெய்வத்திலேருந்து மாதா தான் வந்துக்கிட்டு வந்திருக்காங்க, நான் கடவுளை நம்ப மாட்டேன் இப்போ நம்புறேன்னு சொல்லி அவனை கட்டி சளி பிடிச்சிக்கிட்டு அவனை ஆசை சொல்லி இப்போ அந்த இடத்துல மாதா தோன் இடம் சொல்லி அதுக்கு நிறைய ஒரு மெழுகு அந்த ஏன்னா அந்த பக்கத்து அந்த காலத்துலலாம் அந்த பக்கத்தெல்லாம் இயேசுவை பற்றியோ கிறிஸ்துவ பற்றியோ தெரிய தெரியாது. எல்லாம் கிராம ஜனங்கள்லாம் ஊர் அந்த கிராம தெய்வ தெய்வங்களெல்லாம் வச்சு கும்பிட்டுக்கிட்டு இருப்பாங்க. அந்த இடத்த ஒரு மேடையை வச்சு மாதா தோன்று இடம் சொல்லி மெழுகு தேய்ச்சி வச்சு கும்பிட்டு கும்பிட்டுக்கிட்டு இருப்பாங்க. இதுதான் அது அன்னை தோன்றிய இடம் தான். முதல் முதல்ல அன்னை வேளாங்கண்ணி வேளாங்கண்ணி தோன்றிய இடம் அது கடற்கரை பக்கத்தில். இப்பவும் அந்த பழைய மரமும் இருக்குது, அந்த குளமும் இருக்குது. முதல் முதல்ல அன்னை தோன்றிய இடம்னு சொல்லி அதெல்லாம் மெழுகுத்தனை ஏற்றி வைக்கிறது விசேஷம்னு சொல்லுவாங்க.